ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி கிருபையிலையும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி அவருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஏதுவாக நம்மளை வழி நடத்துவாராக. இன்னும் தொடர்ந்து நாம ஆண்டவருக்குள்ள பலப்படணும். ஏதோ சத்தியத்தை கேட்டுட்டே இருக்கோம். இன்னைக்கு பிரயோஜனமா இருந்து குளிர் காய்ந்து கொண்டு வாழுகிற வாழ்க்கை வாழாதபடிக்கு மாற்றம் தருகிற ஒரு வாழ்க்கையை நான் வாழணும். எனக்குள்ளாக ஒரு சேஞ்சஸ் இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அந்த சேஞ்சஸ் நம்ம கொடுக்கறதுக்கு நம்ம ஆயத்தமா இருக்கணும்னு சொல்லி நாம இன்னும் அதிகமாய் பிரயாசப்படுவோம். நம்ம இதுவரைக்கும் ஆவியானவர் நம்மோடு கூட பின்மாற்றத்திற்கான காரணத்தை நமக்கு கற்றுக் கொடுத்தார். இன்றைக்கு மனமாற்றம் உண்டாக நாம் என்ன செய்ய வேண்டும்? மனம் மாற்றம் உண்டாக பின்மாற்றத்துக்கான காரணங்களை இதுவரைக்கும் ஆண்டவர் கற்றுக் கொடுத்த தேவன் இப்பொழுது நான் அந்த பின்மாற்றத்திலிருந்து மனம் மாற்றம் அடைய, மனம் மாற நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். எடுத்தவங்க வாசிங்க. முதலாவது எபேசியர் 5ஆம் அதிகாரம் 6வது வசனம். எபேசியர் 5வது அதிகாரம் 6வது வசனம்.
இப்படிப்பட்டவைகளின் நிமித்தமாகக் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள்மேல் தேவ கோபாக்கினை வருவதால், ஒருவனும் உங்களை வீண் வார்த்தைகளினாலே மோசம்போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
அதுல பின்பகுதி விதமாய் சொல்லுகிறது, ஒருவனும் உங்களை வீண் வார்த்தைகளினாலே மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அது வசனம் சொல்லுது, அவர்களுக்கு பங்காளிகளாக இராதீர்கள், ஐக்கியப்படாதீங்க, உறவாய் மாறி விடாதீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இப்போ நமக்கு நம்ம ஏற்கனவே இதுவரைக்கும் ஆண்டவர் கற்றுக் கொடுத்த மிக முக்கியமான சத்தியம் என்னன்னு சொல்லும் பொழுது, பின்மாற்றத்துக்கு முதலாவது நம்மளோடு கூட இருக்கிறவங்களை வைத்துதான் இன்னைக்கு அநேக நேரத்துல மனம் மாறின பிள்ளைகள், ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள், தேவனுக்காய் பயன்படுத்தப்பட்ட பிள்ளைகள், தேவனோடு இடைப்பட்ட பிள்ளைகள் வாழ்வில பின்மாற்றம் உண்டாகுவதற்கு அவர்களோடு கூட இருக்கிற உறவில் இருக்கிறவர்கள் தான், ஐக்கியத்தில் இருக்கிறவர்கள் தான் அநேக நேரம் வீழ்வதற்கு காரணமாய் இருந்திருக்கிறார்கள். அதனாலதான் நமக்கு ஆண்டவர் தெளிவா ஒரு நாளிலும் கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம், நம்ம முதல் முதல்ல நம்ம பின்மாற்றம் உண்டாகுறதற்கு வழியை நம்ம க்ளோஸ் பண்ணணும். ஆண்டவர் சொல்றாரு, எதனால ஒரு மனுஷன் உன்னை மோசம் போக்குவான் என்று வார்த்தை சொல்லுகிறதுனால், வீண் வார்த்தை, கர்த்தரை உயர்த்தாத, கர்த்தரை முக்கியத்துவப்படுத்தாத, கர்த்தரை பின்பற்றாத வார்த்தைகள் அனைத்தும் வீண் வார்த்தைகள் தான். விளங்குதா உங்களுக்கு? ஆண்டவருக்கு நேரம் என்ன வழி நடத்தாம உலகப்புறமான ஒரு ஆலோசனை கொடுத்தாலும், ஒருவேளை அது உலக பார்வையில நல்ல ஆலோசனையாக இருந்தாலும் தேவனுடைய பார்வையில அது வீண் வார்த்தைகள். விளங்குதா விளங்கலையா?
ஆகவேதான் இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற மிக முக்கியமான காரியத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். எப்பா, ஒருவனும் அது யார வேணாலும் உங்களை வீண் வார்த்தைகளினாலே மோசம் போக்காதபடிக்கு நீங்க என்ன செய்யுங்க, எச்சரிக்கை இருங்க. அதாவது நாம் ஐக்கியப்பட்டிருக்கிற நபர்களிடம் எச்சரிக்கை இருக்கணும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அவர்களோடு இருக்கிற நடக்கை அல்லது அதாவது அவர்களுடைய நடக்கை என்னை ஆண்டவருக்குள்ள வளர செய்கிறதா இல்ல பின்வாங்க செய்கிறதா என்றதை நான் பார்க்கணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். அதைத்தான் அவர் சொல்ல வார்த்தை என்னத்திற்காக, வீண் வார்த்தைகளினால் ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கை இருங்கன்னா என்ன அர்த்தத்தை சொல்றான்னா, நீ ஐக்கியப்பட்டிருக்கிற நபர் அவங்க பேசுகிற வார்த்தை, அவங்க நடக்கிற நடக்கை நம்மை ஆண்டவருக்குள்ள வளர செய்கிறதா இல்ல ஆண்டவரை விட்டு விலக செய்கிறதா என்பதை நீங்க கொஞ்சம் கவனமாய் கவனிக்க அப்படிங்கிறத இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுக்கிறார். அப்ப நம்ம மனம் மாற்றத்திற்கு முதல்ல நாம ஆராய வேண்டியது, நமக்குள்ள இருக்கும்போது நம்ம சுற்றில இருக்கிறத கொஞ்சம் கரெக்ட் பண்ண வேண்டியது, நம்ம சுற்றில இருக்கிறத நீட் பண்ண வேண்டியது. இப்ப நம்ம வீட்டை கிளீன் பண்ணுவோம், குளிச்சுட்டு கிளீன் பண்ணுவோமா, கிளீன் பண்ணிட்டு குளிப்போமா? புரியுதா உங்களுக்கு? ஹலோ,
ஆமாண்ணா.
இப்ப வீடு கிளீன் பண்றோம், கிளீன் குளிச்சுட்டு வந்து கிளீன் பண்ணுவோமா இல்ல கிளீன் பண்ணிட்டு வந்து குளிப்போமா?
கிளீன் பண்ணிட்டு.
கிளீன் பண்ணி, ஏன்னா நம்ம இருக்க போற இடம். அப்போ முதல்ல ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உன்ன பேக்ரவுண்ட், நீ ஆண்டருக்குள்ள ஏற்கனவே நீ ஓடிக்கொண்டிருந்த நீ இப்ப நிறைய நேரத்துல கொஞ்சம் மிஸ் ஆகுற, நல்லா தானே போயிட்டு இருந்தேன், நீ ஒன்ன எவ்வளவுதான் நீ தகுதிப்படுத்திக்கிட்டே இருக்கணும், ஆண்டவரே என்ன ஒப்பு கொடுக்குறேன் ஒப்பு கொடுக்குறேன் நீ ஜெபம் பண்ணாலும் மாற்றம் இல்லை என்று சொன்னால் உன்னை சுற்றில் இருக்கிற காரியத்தை கவனி. அந்த சுத்தம் இல்லாத பட்சத்துல உனக்குள்ளும் சுத்தம் இருக்காது. அதனாலதான் உன் வார்த்தைகளை குறித்து நீ ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதே போல ஆண்டவர் எச்சரிக்கிற ஒரு மூணு முக்கியமான மூணு காரியத்துல நம்ம கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான காரியம், மார்க்கு எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். மார்க்கு 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
இயேசு அவர்களுக்குப் பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
ஆண்டவருடைய வார்த்தை தெளிவா அந்த இடத்துல சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. என்ன வரும்னா, ஒருவனா நம்முடைய வாழ்க்கையில அடிக்கடி நம்ம சொல்லுவோம், நமக்கு வேதத்துல யாரும் எனக்கு சுட்டி காமிக்கலையே, அப்படி யாரும் சொல்லலையே நம்ம சொல்லவே முடியாது. ஆண்டவர் அடிக்கடி சொல்லுகிற வார்த்தை அதுதான். ஒவ்வொரு காரியத்தை நீ எச்சரிக்கையா இருப்பான், ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கிற எச்சரிப்பு எல்லா நேரத்திலையும் நமக்கு ஆண்டவர் கொடுத்துட்டே தான் இருக்கிறாரு. ஏன்னா மனுஷன் மூலமா தான் இன்னைக்கு பின்வாங்குற காரியம் அநேகமா இருக்கிறது. கூட உள்ளவர்கள் மூலமா தான் இன்னைக்கு பிசாசு அநேக தந்திரங்களை கொண்டு வந்து தேவனை விட்டு, அவன் நம்மளை விட்டு, அதாவது உறவுகளை விட்டு பிரிக்க நம்ம விருப்பமே பட மாட்டான். முதல்ல தேவனை விட்டு பிரிக்கணும் தான் பார்ப்பான். அதான் அவனுக்குள்ள காரியத்துல. அதான் மறுபடியும் மறுபடியும் ஆண்டவர் சொல்ல, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கை, ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடி எச்சரிக்கை, ஒருவனும் உன் வீண் வார்த்தையினால உன்னை வீழ்த்தாதபடிக்கு எச்சரிக்கையா.
ஆண்டவர் ரொம்ப எச்சரித்து சொல்லுகிற ஒரு காரியம். அதே போல 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிங்க. 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 3வது வசனம்.
எவ்விதத்தினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவமனுஷன் வெளிப்பட்டாலொழிய அந்த நாள் வராது.
இந்த வார்த்தையில பாத்தீங்களா, எவ்விதத்தினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாருங்கள். எவ்விதத்தினாலும் ஒரு வகையில என்ன செய்யும், ஏதாவது ஒரு வழியில உன்னை மோசம் போக்கிறோம், கவனமா இருக்கு. உன் விசுவாசத்தை விட்டு வழி போயிடக்கூடாது. அதான் சொல்ல, ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு உன்னை நீ தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்யறதுக்கு, நீ ஆண்டவர் மேல உள்ள விசுவாசத்தை குறைத்து போடுவதற்கு, ஆண்டவர் விட்டு வழிய விலகுக்கு ஏதுவான காரியம் நடக்கும். அதனாலதான் ஆண்டவர் சொல்ல மறுபடி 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 சொல்ற வார்த்தை பாரு, எவ்விதத்தினாலும் ஒருவனும் ஒருவனும் அடிக்கடி சொல்ற வார்த்தையை பாருங்க. நம்ம இன்னைக்கு இந்த பொழுது வாசித்த வசனங்கள் அடிப்படையில் பாரு, ஒருவனும் நீ நம்புகிற நபர் எப்படிப்பட்டவங்களா இருக்கான்னு பாரு, நீ ஐக்கியப்பட்டிருக்கிற நபர் எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க, உன்னை ஆண்டவருக்குள் வழி நடத்துறவர்களா இருக்கிறாங்களான்னு கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். தேவனை விட்டு உன்னை விலகி செல்லுகிற ஆட்களா இருக்கிறாங்களான்னு பாருங்க. ஏன்னா வசனத்தை நம்ம கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியம். நான் பேசுகிற நபர், நான் ஐக்கியப்பட்டு இருக்கிற நபர்கள் எப்படி இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம நிறைய நேரத்துல ஆண்டோடைய வார்த்தையை நம்ம தெளிவா கவனிக்கிறது இல்ல, ஆண்டோடைய வார்த்தைக்கு நாம் செவியா செவி கொடுக்கறது இல்ல. இன்னைக்கு விழுந்ததுக்கு அப்புறம் ஆண்டவரே நான் ஏன் இப்படி ஆனா, இப்படி ஆயிட்டு இப்படி ஆயிட்டு, நான் எவ்வளவோ ஜெபித்தேன் ஆண்டவரே, உங்கள்கிட்ட ஒப்பு கொடுத்தேனே, ஆனாலும் ஏன் என் வாழ்க்கை அப்படி ஆயிட்டு? ஆண்டவர் எச்சரிப்பு கொடுத்து கொண்டேதான் இருக்கிறார். எப்பா எவ்விதத்திலும் ஒருத்தனும் உன்னை மோசம் போயிடக்கூடாது, நீ வார்த்தையினால மோசம் போயிடக்கூடாது. நீ கவனமா இரு, உன் வார்த்தையில கவனமா இரு, உன் செயல்ல கவனமா இரு, ரொம்ப கவனம் ரொம்ப கவனம் என்று சொல்லி ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற சத்தியத்தை நாம் கவனிக்க முடியும். அதனாலதான், ஏன்னா இதுல முக்கியமா நம்ம அறிய வேண்டியது என்ன தெரியுமா, ஒருவனும் உன்னை மோசம் போக்கிடக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. ஏன் அப்படின்னா மோசம் போயின்னு எச்சரிக்கையாரு எச்சரிக்கையாருன்னா அந்த மோசம் போக்குறது போக்குற அளவுக்கு நமக்கு அது தெரியவே செய்யாது. இப்ப நம்மளை மோசம் போக்குறாங்களா என்பது நமக்கு தெரியாதபடிக்கு நம்மளை என்ன செஞ்சிருவான், வஞ்சித்து விடுவான். ஆண்டவர் அதான் சொல்றாரு, நீ வஞ்சிக்காதபடிக்கு எச்சரிக்கையா இருங்க, ஒருவனும் உங்களை என்ன செஞ்சிடக்கூடாது, வஞ்சித்து விடாதபடி கவனமா இருங்கிறாரு. வஞ்சிக்கிறது என்ன, நம்ம வஞ்சிக்கப்பட்டிருக்கிறதே தெரியாது, நம்ம விழுந்து போனதே நமக்கு தெரியாம இருக்கும், விழுந்து போறதே தெரியாது. அது யாரு என்று சொன்னா சிம்சோன், அப்படித்தானே? அது சிம்சோனுடைய வாழ்க்கை எடுத்துக்கொண்டா நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். இன்னைக்கு வஞ்சிக்கப்படுறோமான்னு கவனிங்க. நான் கூட ஆண்டவர் இருக்காருதான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். சிம்சோனுடைய வாழ்க்கையில வஞ்சிக்கப்பட்டார்.
வெளியில நல்ல நம்மளுக்கு நல்ல ஐக்கியமா இருக்கிறா, எனக்கா எதுனாலும் செய்யறா. தம்பி ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. நீங்க யார் மேல, தேவனை விட யார் மேல நம்பிக்கை வச்சுக்க, தேவனை விட நான் யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன், தேவனை விட யாரோட அதிக நேரம் நான் ஸ்பெண்ட் பண்றேன், கவனம் கவனம். அது யாராக இருக்கலாம், உறவுகளா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கலாம். ஆனா அந்த நபர்கள் என்னை தேவனை விட்டு விலகி செல்ல கூடாது. வஞ்சிக்கப்படுறது, நாம் விழுந்து போகிறதே நமக்கே தெரியாது. நாம் விழுந்து போகிறதே நமக்கு தெரியாமல் இருப்பதுதான் வஞ்சிக்கப்படுது. நமக்கு தெரியாம இருக்கான்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா இது தெரியவே தெரியாது. கடைசி வரைக்கும் சிம்சோனுக்கு நம்ம விழுந்து போயிட்டோம், ஆண்டவர் நம்ம விட்டு விலகி போயிட்டோமே தெரியல. சில நெருக்கடிகளை தள்ளப்படும் பொழுது, அடிமைப்படும் பொழுதுதான் ஐயோ நான் மிஸ் ஆயிட்டேனே, எத்தனையோ திருப்ப ஆண்டவர் என்னை எச்சரிப்பு கொடுத்தா நான் மிஸ் பண்ணிட்டேன். நம்ம கவனமா இருக்கணும்னு சொல்லிதான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறேன். நான் விழுந்து போகிறதே தெரியாத அளவுக்கு இருப்பதான் வஞ்சிக்கப்படுறது. இப்போ இன்னைக்கு அதைத்தான், அதனாலதான் ஒருவனும் ஒருவனும் ஒருவனுங்கிறத ஆண்டவர் மறுபடியும் மறுபடியும் ஆழமா நமக்கு சொல்லிட்டு இருக்கிறாரு. நீ மனம் மாறுறதுக்கு ரொம்ப முக்கியமானதுதான். எந்த நபரோடு கூட உறவுல என்னுடைய காரியங்களை ரொம்ப ஷேர் பண்றேங்கிறத நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் அப்படி இந்த காரியம் எச்சரிப்பா இருங்கிறாருன்னா, இந்த உலகத்துல கொடுக்கிற மனுஷனுடைய ஆலோசனை எதை சார்ந்திருக்கும்னா உலகத்தை சார்ந்தா இருக்கும். அந்த சார்ந்தது எல்லாமே எப்படிப்பட்டதுங்கிறது தான் வேதம் என்ன சொல்லுகிறதுனா, லூக்கா 12ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிங்க. லூக்கா 12ஆம் அதிகாரம் 15வது வசனம்.
பின்பு அவர் அவர்களை நோக்கி, பொருளாசை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள், ஏனெனில் ஒருவனுக்கு எவ்வளவு திரளான ஆஸ்தி இருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் அல்ல என்றார்.
பொருளாசை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள், ஏனெனில் ஒருவனுக்கு எவ்வளவு திரளான ஆஸ்தி இருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் இல்லை. என்ன நடத்துறவங்க பெரிய லெவல்ல இருக்கணும், பெரிய லெவல்ல இருக்கணும், இந்த உலகத்துல சம்பாதிக்கணும். இன்னைக்கு நம்ம கேரளால நடந்த சம்பவத்தை பார்த்தோம்னா ஒரு நொடி பொழுதுதான், ஒண்ணுமே இல்லை. அவங்க சம்பாதிச்சது எங்க போனுச்சு, அவங்க நினைச்ச காரியம் எதுவுமே இந்த பூமியில நடக்க போதா? அப்ப எது எனக்கு இப்ப முக்கியங்கிறது எனக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த உலகத்துல எது முக்கியம்னு இன்னைக்கு எனக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. குடும்பத்திலையும் சரி வெளியிலையும் சரி எனக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் எது? நீ என்ன செஞ்சா நீ நல்லா இருப்ப, எதை முக்கியத்துவப்படுத்துறாங்க? இயேசுவை தேடுனா நீ நல்லா இருப்பியா அப்படின்னு சொல்றாங்களா? இல்ல உலகத்துல இந்த காரியத்தை நீ தேடு, வேலையை தேடு, படிப்பை தேடு, இதை தேடினாதான் நீ நல்லா இருப்பேன்னு சொல்றாங்க. எதை முக்கியத்துவப்படுத்துறாங்க? ஆண்டவரை தேடுனால் தான் இன்னைக்கு நல்லா இருக்க முடியும். வசனம் சொல்லுது, பொருளாசை குறித்து எச்சரிக்கையா இருங்க. இந்த உலகத்துல நீ எவ்வளவு திரளான அன்னைக்கு போ, எல்லாமே. அதுக்காண்டி நம்ம படிக்காம இருக்க கூடாது, வேலை பார்க்காம இல்ல. எதை நான் முன்னாடி நான் ஓடுறேன்னு தான் பார்க்கணும். வழங்குதான் உங்களுக்கு.
எது எனக்கு அதிகமா புகட்டப்படுது? இயேசுவோடு சேர்ந்து இணைந்து போங்க. இந்த பூமியில இருக்க வரைக்கும் நம்ம படிப்புல காரியங்களை கவனம் செலுத்துறது இருக்கட்டும், வேலையிலும் இருக்கட்டும், வேலை செய்யாம நம்ம இருக்கவும் கூடாது. பட் ஆனால் என்னுடைய முழு கவனமும் இந்த உலகத்தை சார்ந்து போதா இயேசுவை சார்ந்து வருகிறதான்னு பார்க்கணும். ஆண்டவருக்கு போக இதுவா இல்ல ஆண்டவரோடு கூட இணைஞ்சு இதுக்குள்ள நான் போகிறேன்னா ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா எவ்வளவு பிரதான ஆசை இருந்தாலும் ஜீவன் இல்லைன்னா பரலோகம் இல்லைங்கிற அதுல ஆண்டவர் உன் கூட இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உலகத்தானும் அதுல பெஸ்டா இருக்கிறாங்க, இருக்காங்களா இல்லையா?
இருக்காங்கப்பா.
அப்ப நம்ம கவனமா இருக்கணுமா இல்லையா?
கவனமா இருக்கணும்.
அப்ப ரொம்ப கவனம். ஏன்னா நீங்க நமக்கு சொல்லப்படுகிற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் என்னை இயேசுவுக்கு நேரா வழி நடத்துறோம். அதனாலதான் இந்த காரியத்தை சொல்லுவாரு, எனக்கு கோட்ஸ் பண்ற வார்த்தைகள் எது எது நல்லா இருக்கும். தேவனை சார்ந்து நடக்கும் போதுதான், இயேசுவோடு இருந்தாதான் அந்த பூமியில நீ ஜெயிக்க முடியும், வாழ முடியும், செயல்பட முடியும், உயர்ந்திருக்க முடியும். உயர்வு தேவைதான் தம்பி உலகத்துல. ஆனா இயேசு வந்து உன்னை உயர்த்தணும். இயேசு கிறிஸ்து இல்லாம ஒரு உயர்வு வந்துன்னா அது பிரயோஜனமற்ற ஒரு உயர்வு. வழங்குதான் உங்களுக்கு.
ம், வணங்கப்பா.
அதே போல நம்ம ஒரு காரியத்தை நம்ம அறிஞ்சு கொள்ளணுங்கிறாரு. என்ன காரியம் போது எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிங்க. எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள்.
அழகான ஒரு வார்த்தை. சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுக்கு ஏதுவான அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவருக்குள்ளும் இராதபடிக்கு நீங்க வச்சுங்க. நம்ம மத்தவங்களே பார்த்துட்டு நம்மளை பார்க்காம விட்டுறக்கூடாது. விளங்குதா விளங்கலையா? பிறரை மட்டுமல்ல, நம்மையும் பார்க்கணும். சரிதானா? எப்ப அவங்க எப்படி இவங்க எப்படி இவங்க என்னை வழி நடத்துறாங்களாங்கிறத மாத்திரம் பாத்திரக்கூடாது. நம்ம ஏன் இருதயம் எதை சார்ந்து போகிறதுங்கிறதையும் நான் தற்செயல் நினைக்கணும், தற்பரிசோதனை செய்து பார்க்கணுங்கிறாரு. அதான் சொல்லுவாரு, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். கவனம். பிறரையும் நான் பார்க்க வேண்டியிருக்கு, அதே நேரத்துல என்னையும் நான் பார்க்கணும். விளங்குதா விளங்குலையா? மத்தவங்களே நான் சொல்லிட்டு இருந்துடக்கூடாது, என்னையும் நான் தற்பரிசோதனை பார்க்கணும். நான் கரெக்டா இருக்கிறேனான்னு பார்க்கணும். ஒரு நான் கரெக்டா இல்லைன்னா என்ன நான் சரிப்படுத்தணும். ஒருவேளை அவங்க பிறர் கூட இருக்கிறவங்க சரியில்லைன்னா என்ன செய்யணும், அதை மாத்திரம் வாசிச்சு நம்ம ஜெபிக்க போகிறோம். ரோமர் 16ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிங்க. ரோமர் 16ஆம் அதிகாரம் 17வது வசனம்.
அன்றியும் சகோதரரே, நீங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்திற்கு விரோதமாய் பிரிவினைகளையும் இடறல்களையும் உண்டாக்குகிறவர்களை குறித்து எச்சரிக்கையாயிருந்து அவர்களை விட்டு விலக வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்கிறேன்.
விளங்குதா? அன்றியும் தவிர நீங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்திற்கு விரோதமாக பிரிவினைகளையும் இடறல்களையும். ஆண்டவர் என்னைக்குமே பிரிவினைகளை இடறல் உண்டாக்குற மாதிரி செயல்படவே மாட்டார். அதான் சொல்லப்படுது, பிரிவினைகளையும் இடறல்களையும் உண்டாக்குறவர்களை குறித்து. ஏன்னா அதுக்கு உண்டாக்குறதுக்கு ஒரு சில நபர்கள் உண்டு. அவங்களை குறித்து எச்சரிக்கையாயிருந்து அவர்களை விட்டு என்ன செய்யணுமா? அவர்களை விட்டு என்ன செய்யணும்? விலக வேண்டும் என்று உங்களுக்கு
புத்தி சொல்கிறேன்.
நல்ல கவனிங்க. ரொம்ப கவனமாய் ஆண்டவர் நோக்கி கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம். இப்ப நான் முதல்ல நம்ம ஐக்கியப்பட்டிருக்க நபர்கிட்ட நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். அவங்க நடத்தல் எப்படி, அவங்க என்னை எதுக்கு நேரா கொண்டு போறாங்க? நல்ல ஆலோசனை கொடுத்தாலும் என்னை தேவனுக்குள்ள வழி நடத்துறாங்களா இல்ல உலகத்துக்குள்ள கொண்டு போறாங்களா? அது நன்மையா இருந்தாலும் என்னை முதல்ல ஆண்டவருக்குள்ள தான் அவங்க கொண்டு போகணும். அந்த வார்த்தை ரொம்ப ஆலோசனை ரொம்ப கவனம், அது ரொம்ப முக்கியம். அது யாரா இருந்தாலும் இருக்கலாம், ஊழியர்களா கூட இருக்கலாம், விளங்குதா உங்களுக்கு? ஊழியரா கூட இருக்கலாம், குடும்பத்தார் மட்டும் இல்ல. புரியுதா புரியலையா?
ம், புரியுது.
குடும்பம், நண்பர், ஊழியர். நம்ம நினைப்போம் ஊழியர்கள் கரெக்டா தான் நினைப்போம். நான் என்ன சரி, நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னா நான் இயேசுவை சொல்றேன், இயேசுவின் இடத்துல உன்னை வழி நடத்தும். உலகம் உலகத்துல வழி நடத்தும், தேவனுடைய பிள்ளை தேவனுக்குள்ளதான் உன்னை வழி நடத்தணும். தேவன் தான் என்னை உயர்த்துவாரு, நீ தேவனுடைய வழியில போ, உன்னை ஆண்டவர் உயர்த்துவாருங்கிறது அவங்க சரியா சொல்லணும். அப்படி இல்லை அப்படின்னா அவர்களை விட்டு நீ என்ன செஞ்சிரு, விலகிருங்கிறாரு. ஒருவேளை அவங்களுடைய கருத்துல சரியா தான் இருக்கு, என்கிட்ட தான் குறைன்னா என்னை நான் சரிப்பட வேண்டும். அப்ப முதல் காரியம் நம்ம ஐக்கியப்படுற நபரத்துல எச்சரிக்கையா இருக்கணும். அவங்க இந்த ஆண்டருக்குள்ள வளர செய்யறாங்களான்னு பார்க்கணும். ஒருவேளை அவங்க இந்த ஆண்டருக்குள்ள வளர செய்தோம் நான் சரியா நடக்கலன்னா என்ன சரிப்படும்? அது இந்த காரியத்தை ஆண்டு நம்மளோட பேசி இருக்கிற அந்த வார்த்தையில முதல் ஸ்டெப்ல மனம் வருவதற்கு நம்ம முதல்ல எச்சரிக்கை இருக்கிறதுல நாம் ஆண்டு சொன்னபடி நம்ம செயல்படுவோம். அப்பொழுது கர்த்தர் நம் பின்மாற்றத்திலிருந்து நம்மளை மனமாற்றத்தின் வழியில செவ்வையாய் நடத்துவார். கர்த்தர் அந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.